புனித மார்கரெட் மரியா. நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்கிறது மத்தேயு அதிகாரம் 11ஆம் அதிகாரம் 29 முதல் 30 வரையிலான இறை வார்த்தைகள். இன்று நாம் நினைவு கூறும் மார்கரெட் மரியா பிரான்ஸ் நாட்டில் உள்ள பர்கண்டி என்ற இடத்தில் 1647ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோர் பக்தி நெறியிலும் புண்ணிய வாழ்விலும் சிறந்து விளங்கியவர்கள். அதனால் இவரும் சிறு வயது முதலே பக்தி நெறியில் சிறந்து விளங்கத் தொடங்கினார். மார்கரெட்டிற்கு 8 வயது நடக்கும்போது திடீரென இவருக்கு முடக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் இவரும் இவருடைய பெற்றோரும் மரியன்னையை வேண்டிக் கொள்ள மார்கரெட்டிற்கு ஏற்பட்ட முடக்குவாத நோய் குணமாக முற்றிலுமாக குணமானது. அதற்கு நன்றி கடனாக மார்கரெட் சந்திப்பு துறவற சபையில் சேர்ந்து துறவரியாக வாழத் தொடங்கினார். இவர் சிறு வயதிலேயே நற்கருணை ஆண்டவர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்ததால் துறவற சபையில் சேர்ந்ததும் அது இன்னும் அதிகமானது. தனிமையில் நற்கருணை ஆண்டவரிடம் பேசத் தொடங்கினார். அவரை குறித்த காட்சிகளையும் காணத் தொடங்கினார். 1673ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி மார்கரெட் மரியா நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இயேசு அவருக்கு முன்பாக தோன்றினார். அந்த காட்சியில் இயேசுவின் உடல் முழுவதும் காயங்கள் அதிகமாக காணப்பட்டன. இயேசு மார்கரெட் மரியாவிடம், உன்னை நான் என்னுடைய திரு இருதய பக்தியை உலகமெங்கும் பரப்புவதற்கு ஒரு கருவியாக ஏற்படுத்தி இருக்கின்றேன் என்றார். அவரும் இதனை ஆண்டவரின் திருவுளம் என ஏற்றுக்கொண்டார். இதற்கு பின்பு மார்கரெட் மரியா திரு இருதய ஆண்டவரை குறித்து 18 மாதங்கள் நிறைய காட்சிகளை கண்டார். அந்த காட்சிகளையெல்லாம் அவர் அவருடைய சபை தலைவியிடமும் ஏனைய அருட் சகோதரர்களிடமும் எடுத்து சொன்னபோது அவர்கள் இவரை ஏமாற்று பேர்வழி, பொய்யானவள் என்று விமர்சிக்கத் தொடங்கினார்கள். இந்த சூழ்நிலையில்தான் சபைக்கு ஆன்ம ஆலோசகராக இருந்த அருட்தந்தை கிளாட்லா கொலம்பியர் என்பவர் மார்கரெட் மரியா கூறுவதில் இருக்கின்ற உண்மைத்தன்மையை ஏற்றுக்கொள்ள சொன்னார்.
அன்று முதல் மார்கரெட் மரியா சொன்னதை சபையில் இருந்த அனைவரும் நம்பத் தொடங்கினார்கள். திரு இருதய ஆண்டவர் மார்கரெட் மரியாவிடம் சொன்னவாறே ஒவ்வொரு மாதத்தின் முதல் வெள்ளியன்று நற்கருணை ஆராதனையும் ஒவ்வொரு வியாழன் அன்று திருமணி ஆராதனையும் செய்யத் தொடங்கினார்கள். அதே போன்று இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவிற்கு அடுத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று திரு இருதய ஆண்டவருக்கு விழாவும் எடுக்கத் தொடங்கினார்கள். இப்படி திரு இருதய ஆண்டவருக்கான பக்தி முயற்சி படிப்படியாக பரவ தொடங்கியது. இதன் பிறகு மார்கரெட் மரியா சபையின் துணைத் தலைவியாகவும் நவகன்னிகைகளுக்கு பயிற்றுவிப்பவராகவும் உயர்ந்தார். இப்படி அவருடைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க அவர் 1690ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1920ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் இறந்து 70 ஆண்டுகள் கழித்து திரு இருதய ஆண்டவருக்கான பக்தி முயற்சி திருத்தந்தை 8ஆம் கிளமெண்டால் அங்கீகரிக்கப்பட்டது. தூய மார்கரெட் மரியாவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்ப்போம். தூய மார்கரெட் மரியாவின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது அவருடைய சபை அருட்சகோதரிகள் உண்மை தெரியாமலேயே பொய்யானவள், ஏமாற்றுக்காரி என்றெல்லாம் தீர்ப்பிட்டார்கள். பின்னர் உண்மையை உணர்ந்ததும் தங்களுடைய தவத்திற்கு மன்னிப்பு கேட்டார்கள். நாமும் கூட பல நேரங்களில் மார்கரெட் மரியாவின் சபை அருட்சகோதரிகள் போன்று ஒருவரை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளாமல் இவர் இவள் இப்படித்தான் என்று தீர்ப்பிடுகின்றோம். இத்தகைய தவற்றினை நாம் செய்யாமல் இருப்பது நல்லது. சிறுவன் ஒருவன் தேனீக்கள் தன்னை கொட்டிவிட்டது என்று தேனீ கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்தான். இப்படிப்பட்ட நிலையில் தேனீக்களால் அருமையான தேன் கிடைக்கின்றது என்று அவருடைய தாய் அவனிடத்தில் எடுத்து சொன்னபோது தன்னுடைய தவற்றை நினைத்து வருந்தினான். நாமும் கூட இந்த சிறுவனை போன்று உண்மையை உணராமல் அல்லது ஒன்றை பற்றி பகுதியாக தெரிந்து கொண்டு தீர்ப்பிடுகின்றோம். இந்நிலையை நம்முடைய வாழ்வில் மாற்றிக்கொண்டு தீர்ப்பிடாமல் இருப்பது நல்லது. ஆகவே தூய மார்கரெட் மரியாவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் தீர்ப்பிடாது வாழ்வோம். திரு இருதய ஆண்டவரிடத்தில் பக்தி கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.